Hi students, ninth standard science third மிட்டமுக்கு உண்டான important question two mark and four mark and seven mark தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு தேர்டு மிட்டமுக்கு உண்டான சிலபஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி பிப்ரவரி மாதம் போர்ஷன் இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்தெந்த பாடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு, எட்டு, அடுத்ததாக பதினஞ்சு, பதினாறு, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. ஸோ ஃபஸ்ட்டு ஏழாவது பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நம்ம சேனலை தமிழ் மீடியம் மாணவர்களுக்காக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், வீடியோ பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வீடியோவை லைக் பண்ணிவிட்டு என்ன செய்யுங்க அப்படின்னா பாருங்கள். இந்த வீடியோவை பொறுத்த கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வேணுமோ அதை தெரிவிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அலகு ஏழு வெப்பம் பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தாலும் உங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸு ஃபுல்லாமே நீங்கள் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா ஒன் டைம் தரவு பண்ணிடுங்க, சரிங்களா? தென் அடுத்ததாக சுருக்கமான விடையில் first question, third question, fifth question, sixth question, seventh question, சரிங்களா? இது எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? இதெல்லாம் ஒன்று, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. விரிவான விடைகளை பொறுத்தளவுக்கு இதில் மூணு விரிவான விடைகள் இருக்குது. இதில் முதல் ரெண்டு விரிவான விடைகளையும் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, சரிங்களா? என்ன சார் இதில் மூணு கொஸ்டின் தான் விட்டுருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஏழாவது பாடத்தை நம்ம மார்க் பண்ணி கொடுக்கக்கூடிய எல்லா கேள்விகளுமே என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை தரவு பண்ணிங்க, சரிங்களா? அடுத்ததாக ஒளி பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த லெசனை பொறுத்தளவுக்கு சுருக்கமான விடையில் ரெண்டு கொஸ்டின் தான் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, மூணு ரொம்ப முக்கியம். விரிவான விடையில பொறுத்தளவுக்கு மூணாவது விரிவான விடைகளையும் நாலாவது விரிவான விடைகளையும் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ மூணையும் நாலையும் படிச்சுக்கோங்க. அடுத்ததாக அலகு பதினஞ்சு கார்பனும் அவற்றின் சேர்மங்களும். இந்த பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ அதில் எப்படி ஏழாவது பாடத்தில் இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளும் படித்தோமோ அதே மாதிரி இந்த சுருக்கமான விடைகளில் செண்டம் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த அஞ்சு கொஸ்டினுமே என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க, சரிங்களா? கொஞ்சம் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஒன்று, ரெண்டு, மூணு இந்த மூணு கேள்வி என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? விரிவான விடைகளை பொறுத்தளவுக்கு ஒன்றாவது விரிவான விடைகளையும் மூணாவது விரிவான விடைகளையும் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அடுத்ததாக அலகு பதினாறுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அலகு பதினாறை பொறுத்தளவுக்கு சுருக்கமான விடைகளில் first question, second question, fourth question. விரிவான விடைகளில் இந்த ரெண்டாவது கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின், ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்ததாக அலகு இருபத்தி மூணு பொருளாதார உயிரியல். இப்போ சயின்ஸுக்கு மட்டும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். வேறு எந்த சப்ஜெக்ட்டுக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணும் தேர்டு மிட்டமுக்கு நைன்த்து ஸ்டாண்டர்டுக்கு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றிலிருந்து இரண்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு தேர்டு மிட்டமுக்கு உண்டான அந்த சப்ஜெக்ட்டுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு என்ன செஞ்சிடுவேன் அப்படின்னா அப்லோட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ நம்ம மார்க் பண்ணி கொடுக்குறதுல ஏதாவது புரியுதா புரியலை அப்படின்னாலும் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த லெசனை பொறுத்தளவுக்கு சுருக்கமான விடைகளில் first question, second question, third question, fourth question, sixth question. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தேனின் மருத்துவ முக்கியத்துவம் எக்ஸாமில் நிறையா தடவை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்ததாக விரிவான விடைகளை பொறுத்தளவுக்கு இந்த மூணு கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். இதுலேயும் இந்த ரெண்டாவது கொஸ்டின் ப்ளஸ் இந்த நாலாவது கொஸ்டின்லாம் உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததாக அலகு இருபத்தி நான்கு வழக்கம் போல தான் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? அடுத்ததாக சுருக்கமான விடையளியில் third question, fourth question, fifth question, seventh question, eighth question. Then விரிவான விடைகளை பொறுத்தளவுக்கு இந்த ஐந்தாவது விரிவான விடைகளையே தரவு பண்ணிக்கிறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புகிறேன். பயனுள்ள வகையில் இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள். தமிழ் மீடியம் மாணவர்களுக்கும் நம்ம சேனல் என்ன செய்யுங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.